Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெகுளினா என்ன? வெகுளித்தனமாக இருக்கிறனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது? வெகுளித்தனமாக இருக்கிற நம்ம நம்மளை மற்றவங்க எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க? நம்மளோட வாழ்க்கை எப்படிலாம் வந்து, அதாவது நம்ம டைம், நம்மளோட உழைப்பு எல்லாமே எப்படிலாம் வேஸ்ட் ஆகுது, அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகேங்களா? வெகுளித்தனம்னா என்ன அப்படின்னா, வெகுளித்தனம்னா என்னென்னா, எதையுமே ஒரு ஈஸியாக எடுத்துக்கிறது. யாரையுமே வந்து என்ன சொல்கிறதுன்னா அவங்களோட உள் உணர்வுகளை புரிஞ்சுக்காம, அதாவது எதையுமே யதார்த்தமாக நினச்சிக்கிறது. நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படின்னு தெரிஞ்சுக்காம எல்லாத்தையுமே நல்லவங்களாக நினச்சிக்கிறது. ஒரு சூழ்ச்சிக்காரவங்களாக இருந்தாலும் அவங்கள வந்து நம்ம யதார்த்தமாக நல்லவங்க அப்படின்னு நினச்சிக்கிறது. அவங்க வந்து நம்மக்கிட்ட எப்படி பேசுகிறாங்கன்னு புரிஞ்சுக்காம நம்மக்கிட்ட நல்லா தான் பேசுகிறாங்க, நம்மளை நல்லா அன்பாக தான் பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தால் நம்ம அவங்கள பார்க்கறது. இது வந்து என்ன சொல்கிறதுனா, இதுதான் வெகுளித்தனம். வெகுளித்தனம்னா இப்போ நம்மளை வந்து ஒருத்தவங்க ஒரு உள்நோக்கோடு நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, அவங்களோட தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்காக நம்மக்கிட்ட பேசுகிறாங்க, இல்லாட்டி அவங்களோட தேவைகள் ஏதோ ஒன்று நம்மக்கிட்ட இருக்கிற ஏதோ ஒரு பொருளை வந்து அவங்களுக்கு தேவைப்படுது, அதை வாங்கிறதுக்காக நம்மக்கிட்ட நல்லா வந்து பேசுகிறாங்க, அன்பாக அக்கறையாக சந்தோஷமாக நல்லா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களோட உள் உணர்வுகள், அவங்களோட உள்நோக்கத்தை நம்ம புரிஞ்சுக்காம அவங்க வெளியில் பேசுகிறத மட்டும் நம்ம நம்புறது. இதுதான் நான் வந்து வெகுளித்தனங்கிறது. இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து ஈஸியாக அவங்கள இப்போ நம்மக்கிட்ட நல்லா அன்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளிப்படையாக அவங்க நம்மக்கிட்ட பேசுகிறாங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம உன் அவங்கள முழுசாக நம்புறது. அப்படி நம்புறதுனால அவங்க கேட்குறத பூரா நம்ம பண்ணுறது, அவங்க என்ன கேட்டாலும் நம்ம செய்கிறது, அவங்க சொல்கிறத மட்டும் நம்ம செய்கிறது. இப்போ நம்மளோட உழைப்பு வந்து அவங்க அவங்களுக்கு தேவைப்படுது, நம்மளோட உழைப்பு. இப்போ வந்து ஏதாவது ஒரு வேலை வந்து அவங்களுக்கு ஆகணும், அந்த வேலையை வந்து நம்மக்கிட்ட வந்து கொடுத்து நம்மளை பண்ண வைக்கணும். அதுக்கு எப்படிலாம் நம்மளை வந்து ஐஸ் வச்சு பேசணுமோ அந்த மாதிரி ஐஸ் வச்சு பேசுகிறாங்க. ஆனால் நம்ம வந்து அதை உண்மையாக தான் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள முழுசாக நம்புறது. இதுதான் இதுதான் நம்மளோட வெகுளித்தனங்கிறது. இப்படி பண்ணுறதுனால என்னன்னா, அவங்க வந்து நம்மளை ஈஸியாக யூஸ் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து அதில் ஒரு பிரயோஜனமே இல்லை, நம்மளுக்கு அதனால இழப்பு மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து எல்லாத்தையும் நம்புறது தப்பு இல்லைங்க, நம்பலாம், எல்லாத்தையும் நம்பலாம். ஆனால் வந்து அதுக்கும் ஒரு லிமிட் இருக்குது, சரிங்களா? நம்மக்கிட்ட நல்லவங்களா நடிக்கிறாங்களா இல்லை உண்மையாகவே நல்லவங்களா இருக்காங்களா, நல்லவங்க யார் கெட்டவங்க யார், அவங்க நான் நம்மக்கிட்ட பேசுகிற விஷயத்தில் ஏதாவது உள்நோக்கங்கள் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும், சரிங்களா? நம்ம வெகுளித்தனமாக இருக்கிறோம் அப்படின்னா நம்மளை ஒரு ஏமாற்ற ஆரம்பிச்சிருவாங்க, சரிங்களா? நம்ம ஏமாளியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத உண்மை. வெகுளித்தனமும் ஏமாளித்தனமும் ஒன்று தான், சரிங்களா? நம்மளோட வெகுளித்தனத்தை அவங்க வச்சு அவங்க வந்து நம்மளை ஏமாத்துறாங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், சரிங்களா? என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வேலையில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்மளோட வெகுளித்தனம், நம்ம வந்து ஆர்வமாக வேலை பார்க்குறோம், நல்ல நல்ல பேர் வாங்குறதுக்காக நம்ம ஓடி ஓடி உழைக்கிறோம், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குறோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃப்ரீயாக இருந்துக்கிட்டு அவங்களோட வேலைகளை பூரா நம்ம பக்கம் திணிச்சுக்குவாங்க. அப்புறம் என்னென்னா, இப்போ வந்து அவங்க கூப்பிட்ட உடனே நம்ம ஓட ஓட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளோட வெகுளித்தனத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க இப்போ வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை ஆகணும்னா நம்ம என்ன வேலை இருந்தாலும் உடனே நம்ம அவங்க நம்மளை கூப்பிட்றாங்கன்னா உடனே ஓடுறோம் அப்படின்னா அதை ஈஸியாக அவங்க புரி அதாவது யூஸ் பண்ணிக்குவாங்க. அவங்க நம்மளோட வேலை அவங்களுக்கு முக்கியமாக படாது. நம்ம எப்படி இருக்கோம், எந்த சூழ்நிலையில் இருக்கோம்னு அவங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம அவங்க சொன்னால் நம்ம போயிடுவோங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்மளை வந்து ஈஸியாக நம்மக்கிட்ட எப்படி பேசினா நம்ம வந்து அவங்க அவங்கக்கிட்ட போவோம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டு, நம்மளோட வெகுளித்தனத்தை புரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்மளை ஈஸியாக அவங்க வந்து அவங்க பக்கம் இழுக்கிறதுக்கு தான் சொல்கிறேன். வெகுளி வெகுளித்தனமாக இருந்தால் இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. சரியா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நம்ம உழைக்கிறோம், நம்ம உழைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு வருமானம் வருது, காசு ச பணம் எல்லாம் வச்சுருக்கோம். ஆனால் இப்போ வந்து இன்னொருத்தவங்க வந்து சோம்பேறியாக இருக்காங்க. சோம்பேறித்தனத்தில் இருந்துக்கிட்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு காரியம், அவங்க வந்து வேலைக்கு போகாமல் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும், சுற்றணும், நல்லா சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இப்போ தேவைப்படுறது பணம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா உழைக்கணும் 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 உழைச்சி பணம் சேர்க்கணும், நம்மளோட லைஃபுக்கு தேவைன்னு உழைச்சிக்கிட்டே இருக்கோம். அவங்களோட தேவைக்கு பணம் தேவை. ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட அந்த பணம் இருக்குது. அப்போ அந்த பணத்தை எப்படி அவங்க வாங்குறதுனா நம்மளே யூஸ் பண்ணிக்கிறது. எப்படின்னா, நம்மக்கிட்ட எப்படிலாம் பேசினா, எப்படிலாம் ஐஸ் வச்சா நம்ம வந்து அவங்கள நம்புவோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சனால என்ன பண்ணுவாங்க, நம்ம எந்த வகையில் நம்மளை வந்து யூஸ் பண்ணுனா அவங்க வ கேட்குறத நம்ம செய்வோம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சு வச்சுக்குவாங்க. சரியா? புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்கள ஒரு பாவமாக நடிக்கிறது, ஒரு சிம்பதியை க்ரியேட் பண்ணிவிட்டு அவங்க பாவமாக நடிக்கிறாங்க அப்படின்னா நம்ம மனசு தாங்காது. நம்மக்கிட்ட காசு இருக்கனால சரி பாவம் கஷ்டப்படுறாங்க, சரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை எப்போ கொடுப்பேன் என்னன்னு சொல்லிட்டு கேட்காம, கடனாகவும் கொடுக்காம நம்மக்கிட்ட இருக்கிற காசை அவங்க கேட்குற காசை வந்து அப்படியே கொடுத்துறோம். ஆனால் அதை வச்சு அவங்க வந்து புரோஜனமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க நல்லா சாப்பிட்ணும், நல்லா ஊர் சுற்றணும், நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நினப்புக்காக தான் அவங்களுக்கு பணம் தேவைப்படுது. அதை அந்த இதுக்கு வாங்கி அவங்க அப்படியே ஜாலியாக கெப்பாசிட்டியாக செலவு பண்ணிவிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. அந்த நம்ம உழைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, வெகுளித்தனமாக இருக்கிறவங்க சரி கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்மளோட உழைப்பை வந்து அடுத்தவங்க பயன்படுத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இதுதாங்க வெகுளித்தனத்தில் வர்ற பிரச்சனைகள், சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏமாளியாக இருக்காதீங்க, சரிங்களா? வெகுளித்தனமாக இருக்கிறதும் ஏமாளியாக இருக்கிறதும் ஒன்று தான், சரிங்களா? வெகுளித்தனமாக இருக்காதீங்க.
அதாவது வெகுளியாக இருக்கிறது, நம்மளோட வெகுளித்தனம் வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஏமாத்த ஏமா நம்மளை வந்து ஏமாத்துறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. அப்போ விவேகமாகவும் நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? வெகுளித்தனமாக இருந்தாலும் விவேகத்தோடனும் இருக்கணும். விவேகத்தோடு இருந்தால் தான் நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும், சரிங்களா? நம்மளை ஏமாத்துறவங்ககிட்ட நம்ம ஏமாந்துக்கிட்டே இருந்தோம்னா இப்படியே இருக்க வேண்டியதுதான், நம்ம முன்னேறவே முடியாது. நம்ம உழைப்பு தான் போகும். நம்மளோட என்ன சொல்கிறோம், உழம் உடம்பு வச்சு உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம். ஆனால் வந்து அடுத்தவங்க வந்து ஈஸியாக நம்மளை யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. வேலைகளை வந்து நம்மளுக்கு திணிச்சிருவாங்க. நம்மளோட டயத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. நம்மளுக்காக செலவு பண்ண மாட்டோம், அடுத்தவங்களுக்காகவே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கணும். அதுக்கு நம்ம விவேகமாகவும் இருக்கணும். ஒருத்தவங்க நம்மக்கிட்ட வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன நோக்கத்தோடு வந்து பேசுகிறாங்க, அவங்க எப்படிப்பட்ட கேரக்டர்னு ஃபஸ்ட்டு அவங்கள புரிஞ்சுக்கணும். அவங்கள பேச்சை புரிஞ்சுக்கணும், அவங்களோட நடவடிக்கைகளை புரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்க உருகி உருகி பேசுகிறாங்கன்னா அவங்கள தயவுசெய்து நம்பவே நம்பாதீங்க. யதார்த்தமாக இருக்காங்களான்னு பாருங்கள். அவங்க பேச்சிலே தெரியும், அவங்க ஆக்டிவிட்டிலே தெரியும், அவங்க வந்து உண்மையாக இருக்காங்களா இல்லை வந்து நடிக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியும். அப்படி இருக்கும்போது அப்படி அவங்கள வந்து புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து ஏதோ ஒரு கேட்குறாங்க, அவங்களோட தேவைக்கு கேட்குறாங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா ஒரு லிமிட்டோட இருக்குதுன்னா, இப்போ பத்து ரூபா இருக்குன்னா முடிஞ்ச அளவு ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா கூட நம்ம கொடுக்கலாம். பத்து ரூபாயை தூக்கி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம உழைச்சதுக்கு பயன் இல்லாமல் போயிடும். அவங்க வாங்கி தின்னுட்டு போயிடுவாங்க. உதவி பண்ணுறது தப்பே இல்லை. ஆனால் எதுவுமே லிமிட்டோடு இருக்கணும். இருக்கிறவங்களுக்கு கொடுக்காதீங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க. அது அதாவது கஷ்டப்படுறவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு எத்தனையோ பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு போய் வழி இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஒரு படிப்பு செலவுக்கு பார்க்கலாம். ஒரு வயசானவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாம். குழந்தைங்க இருக்காங்க, ஒரு புக்கு நோட்டு வாங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அவங்களுக்கெல்லாம் பண்ணலாம், சரிங்களா? என்ஜாய் பண்ணணும், ஊர் சுற்ற, நல்லா திங்கணும், நல்லா ஊர் சுற்றணும், உழைக்காம என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் உங்கள் உழைப்பை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் டயத்தை வே அதாவது உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணி அவங்களுக்காக கொடுக்காதீங்க, சரிங்களா? உங்கள் டயத்தை உங்களுக்காக யூஸ் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு உழைச்சி உழைச்சி அடுத்தவங்களை போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்திட்டு நீங்கள் வந்து இப்படியே உழைச்சி உழைச்சி உழைச்சின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையை உங்கள் குடும்பத்தை பார்க்காம இருந்தீங்கன்னா அதுதான் பெரிய முட்டாள்தனம், சரிங்களா? வெகுளித்தனம் அப்படிங்கிறதுக்கும் முட்டாள்தனம் அப்படிங்கிறது ரெண்டுமே ஒன்று தான், சரிங்களா? வெகுளித்தனமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் விவேகமாகவும் நம்ம யோசிக்க பழகிக்கணும். நம்ம உழைக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுக்காக உழைக்கணும். நம்ம டயத்தை, நம்மளுக்கு கிடைக்கிற டயத்தை வந்து நம்மளுக்காக செலவு பண்ணணும். நம்மளுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, நம்ம குடும்பத்தை பார்க்கணும், நம்ம பிள்ளைகளை பார்க்கணும், நம்மளோட பேரண்ட்ஸை பார்க்கணும். நம்மளுக்குன்னு ஒரு வீடு வேணும், நம்மளுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு சொத்து வேணும், நம்மளுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு வேலை இருக்கணும். அந்த வேலையை வந்து நம்ம கரெக்டாக கொண்டு, நம்ம இப்போ ஒரு வேலை பண்ணுறோம் அப்படின்னா அந்த வேலையில் முன்னேற்றத்தை கொண்டு வரணும். நம்மளோட வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே போகணும். நம்மளோட உழைப்பு இருக்குது, அந்த உழைப்பை வந்து நம்மளுக்காக செலவிடணும் செலவிடணும். நம்ம உழைப்பை வந்து நம்மளுக்காக, நம்ம குடும்பத்துக்காக போடணும். அடுத்தவங்களுக்காக நம்ம உழைப்பை போட்டோம்னா அது முட்டாள்தனம். அதனால என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வெகுளித்தனமாக இருக்காதீங்க, விவேகத்தோடு இருங்க. அதாவது உங்களோட ஃபேஸ் வந்து வெகுளித்தனமாக இருக்கவங்க யதார்த்தமாக எல்லாத்தையுமே ஈஸியாக நம்பிடுவாங்க. அதாவது நல்லவங்க யார், கெட்டவங்க யார், நம்மக்கிட்ட எப்படி பேசுகிறாங்க, பக்கத்தில் இருக்கவங்க எல்லாத்தையுமே ஈஸியாக நம்பிடுவாங்க. என்ன சொல்கிறதுன்னா, யதார்த்தமாக அவங்க ஒரு சூழ்ச்சியோடு பேசினாலுமே அதை வந்து அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்க தெரியாது. என்ன சொல்கிறதுன்னா, ஒரு நல்லா தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்குவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் அந்த விவேகமாகவும் இருக்கிறதுக்கு பழகிக்கணும். அதுதான் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். விவேகத்தோடு இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அப்போ தான் எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கிட்டு நம்மளோட வாழ்க்கை நம் இந்த உலகத்தில் வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டெடியான லைஃப்பை கொண்டு போக முடியும். நம்ம வாழ்க்கையை நம்ம ஸ்டெடியாக வாழ முடியும். அதனால வெகுளித்தனத்தோடு இருக்காதீங்க, விவேகத்தோடு இருங்கன்னு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிருக்கேன் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க அதை கிளிக் பண்ணுங்கள். யூடியூப்பில் டெய்லியுமே வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்ருக்கேங்க. இது யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு போட்டிங்கன்னாவே என்னோடய வீடியோஸ் எல்லாமே வரும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எடுத்து ரெடி பண்ணி உங்களுக்காக போடுறேன். ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.